இது இளநியோ இளநியோட வழுக்கு. இளநினா இளநீ கொஞ்சம் தரமாக தான் இருக்குது, கொஞ்சம் ஓரளவு பருவத்தமாக தான் இருக்குது. இதுனா கால் வலி குறையுமா? யார் சொன்னான்னா என் பொண்டாட்டி தான் சொன்னான். சரி சாப்பிட்டு தான் பார்ப்போமே, தின்னு பார்ப்போம், ஒரு மாதம் தின்னு பார்ப்போம் என்ன தான் ஆகுதுன்ட்டு. கால் வலினா கடும் வலி. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பற்றிலாம் அந்த இடத்துல கால் வலிக்குன்ட்டு. உங்களுக்கும் ஏதாவது ஐடியா தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள்.
இளநீ வழுக்கு சாப்பிட்டா மண்டையில் வழுக்கு விழும்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா?
அது அதெல்லாம் தவறானது கருத்து. அது இளநீர்லாம் முன்னால் கல்யாணம் முடிஞ்ச கல்யாணம் முடிகிற பருவத்தில் இருக்க பொண்ணுங்களுக்கும் ஆண்களுக்கெல்லாம் கொடுப்பாங்களாம் இளநீ. இளநியும் கருப்பட்டியும், இளநியோட அந்த வழுக்கதும் கருப்பட்டியும் கொடுப்பாங்களாம்.
ம்.
அந்த அளவுக்கு அதில் சத்து இருக்குது. அதெல்லாம் தவறான வார்த்தை, அதெல்லாம் நம்பாதீங்க. அதெல்லாம் இளநீ வாங்கி தின்னுங்க, விவசாயிகள் வளரட்டும், சரியா? மற்ற மற்ற கண்ட கண்ட இதெல்லாம் குடிக்கிறதுக்கு திங்கிறதுக்கு நம்ம இளநீ வாங்கி குடி இளநீ குடிச்சு இதை தின்னுட்டு போயிடலாம். ஓகே.